இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடக்குது. இந்த மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் இப்போ வர இருக்கு. ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் சாதாரண நாட்கள் கிடையாது. கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் அதிரடியாக சில விஷயங்கள் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் கிரகங்களுடைய அமைப்பு தான். பொதுவாக நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் நமக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப்பில் அதிர்ஷ்டமோ ஆபத்தோ. அதனால் ஃபஸ்ட்டு அதை நாம் தெரிஞ்சு பயன்பெறணும். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகநிலைகளால் அதிர்ஷ்டம் இருக்கா ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கடைசி பத்து நாட்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம். அப்புறம் வியாபாரத்தில் கூட நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஸோ புது புது விஷயங்களை வியாபாரத்தில் நீங்கள் பண்ணலாம். தொழில்துறையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். அதனால் தொழில்துறையில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்து நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். அப்புறம் கேட்ட இடத்திலிருந்து பணவரவு உங்களுக்கு இருக்கும். அது வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மங்கையர்களால் உங்களுக்கு அனுகூலமும் நன்மையும் உண்டாகும். ஸோ அவங்க வகையில் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணிக்கொள்ளலாம். அப்புறம் சகல சௌபாக்கியங்களும் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம் ஏற்படும். வாகன சுகமும் இந்த பத்து நாட்கள் உண்டாகும். அரசு பயம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு விலகும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனால் இந்த பத்து நாட்களும் உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த பத்து நாட்களுமே காரியம் கைகூடி வரும். இதே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் நல்லது நடக்கும். இதே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பதவி உயர்வு அடைவீங்க. இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த பத்து நாட்கள் அதிர்ஷ்டம் கூடி வரும். இந்த பத்து நாட்கள் உங்களுடைய பலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வகுத்த வியூகம் தொழிலுக்கு பக்கபலமாக இருக்கும். எந்த வகையில் நீங்கள் விரும்பி இது வந்து செய்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும். இதுதான் உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் பலமாக இருக்கக்கூடிய மாதிரி சொல்லப்படுது. அதே போல் இந்த பத்து நாட்கள் உங்கள் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லப்படுது. மனைவி சில நேரம் ஏறுக்குமாறாக நடப்பாங்க. உறவினர்கள் உங்களுக்கு எதிராக காய் நகர்த்துவாங்க. இதுதான் உங்கள் பலவீனமாக இருக்க போது இந்த பலவீனத்தை புரிஞ்சு கவனமாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த பத்து நாட்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, வேலை இடத்துல சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. அதுவும் வெளியூர் செல்லும்போது உடலையும் நீங்கள் கண்டிப்பாக நல்லா வந்து பார்த்து கொள்ளணும். வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மூன்று விஷயத்தில் இந்த பத்து நாட்கள் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் இந்த பத்து நாள் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஆறு மூணு, அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை சிவப்பு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள். ஸோ இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுதான். ஸோ பொதுவாக சொல்லப்பட்டதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கிரகங்கள் அதிகாரப்பூர்வமாக அமைந்ததுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ கிரகங்கள் அதிகாரப்பூர்வமாக அமைந்ததுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமையிறதை தொட்டு ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பலன் இருக்கும். அதனால் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரப்பூர்வமாக எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பாருங்க. அது போல் நீங்கள் இந்த பத்து நாட்கள் நடந்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் சிறப்பான பலன்கள் தான் நடக்கும். சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் சவால் நிறைந்ததாக இருக்கும். அந்த போராட்டம் நிறைந்த நேரத்துலையும் சவால் நிறைந்த நேரத்துலையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாவே போதும். உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செயல் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருகி கையிருப்பு அதிகம் வரைக்கும். தொழிலை விரிவுபடுத்த தகுந்த நேரமாக இந்த நேரம் அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் விலகும். பிள்ளைகளால் செலவுகள் வரலாம், அது மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் பலன்கள் என்பது குறிப்பிடப்படுது. இதில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் வேலையின் கவனமாக இருக்க வேண்டும். பதவியேற்றம் சம்பள மாற்றம் குறித்த பேச்சுவார்த்தை அப்போதான் உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா கை கொடுக்கும். தொழிலுக்கான பார்ட்னர்களை தேடக்கூடிய நேரம் இது. கண்டிப்பாக தேடி பார்ட்னர்களை உருவாக்கிக்குங்க.
அப்புறம் குடும்பத்தில் கூட மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் குதூகலமாக இருக்கும். பிள்ளைகள் வகையில் அன்பானது அதிகரிக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பண விஷயமாக குடும்பத்திற்காக சேமிப்பை உயர்த்துவதில் இன்ட்ரெஸ்ட் செலுத்தணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த பத்து நாட்கள் பெறுவீங்க. அதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அப்புறம் புதிய முதலீடுகளில் கூட வியாபார முதலீடுகளில் மிக கவனமாக இறங்கணும். எடுத்தோம் கோத்தோம் இறங்கி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஸோ அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஜோதிட ரீதியாக உங்கள் ராசிக்கு நிறைய கிரக மாற்றம் இந்த பத்து நாட்கள் நடக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால இந்த பத்து நாட்கள் நன்மை தீமை கலந்த பலன்கள் சந்திரன் கொண்டு வருவார். அதனால் எது செய்யறதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணும். ஏன்னா நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறேன். அப்புறம் சனி வந்து இந்த பத்து நாட்கள் ஐந்தில் இருக்க போகிறாரு. அதன் காரணமாக பிள்ளைகள் இருக்காங்களா, அவங்க வகையில் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் எச்சரிக்கையாக புதிய முதலீடுகளில் இறங்க வேண்டும். அதுவும் ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடக்கூடாது. மீறி ஈடுபட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஏன்னா சனி ஐந்தில் இருக்கிறதுனால நஷ்டம் ஏற்படும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆன்லைன் சூதாட்டங்களில் இறங்கக்கூடாது, விளையாடக்கூடாது. ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி கிடைக்க நிறைய நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்படும். ஸோ அது என்ன பாடல் அப்படிங்கிறத சொல்கிற ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. களத்திரத்தின் மேன்மை மதனை மேதினிக்கி உளத்திரத்தால் உணர்த்தியதில் உயிர் பெருக்கி மலர்கொடியால் ஆசி பெற்ற காவியனே வளம் பெறவே அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த ஒரு பாடலை இருபத்தி ஏழு முறை வீட்டில் பூஜையில் விளக்கேற்றி பாடுனீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். அதனால் நம்பிக்கையோடு இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.